இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி ஆறு வசனம் நான்கு. தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான்? பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தரை நம்பி இருக்கிறோம், கர்த்தரையே சார்ந்திருக்கிறோம், அப்ப ஏன் பயப்படுகிறீர்கள்? பிரியமானவர்களே, மாம்சமானவன் மனிதன் என்ன செய்ய முடியும்? கர்த்தரை நம்பி இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில அவர் நம்மை கைவிடுவாரோ, அப்படியே விட்டுருவாரோ? மனிதர்கள் கையில ஒரு நாளும் கர்த்தர் ஒப்பு கொடுக்க மாட்டார். பிரியமானவர்களே, இந்த ஊழியத்தின் ஆரம்ப நாட்களிலிருந்து நான் யோசித்து பார்க்கும்போது எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தது, எவ்வளவோ நெருக்கங்கள் வந்தது. மாம்சமான மனிதர்கள் விரோதமாய் எழும்பி நின்றார்கள், பயப்படுத்தினார்கள், மிரட்டினார்கள், அடித்தார்கள். ஆனாலும் கர்த்தரை நம்பியிருந்தோம், கர்த்தரையே சார்ந்திருந்தோம். மாம்சமான மனிதன் ஒன்றும் செய்ய முடியவில்லை. பிரியமானவர்களே, இந்த ஊழியத்தில் தேவனுடைய கரம், கர்த்தருடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்தது. இந்த ஊழியத்தை கர்த்தரே நடத்தி கொண்டிருக்கிறார். எத்தனையோ மனிதர்கள் எழும்பினார்கள், எத்தனையோ மனிதர்கள் வீரியம் பேசினார்கள். இந்த ஊரில் இருக்கிற மக்களை விரோதமாக எழும்பி வந்தார்கள். பிரியமானவர்களே, தேவனை நோக்கி பார்த்தோம், கர்த்தரையே சார்ந்திருந்தோம், கர்த்தரையே நம்பி இருந்தோம். இந்த ஊழியத்தை விட்டு ஓடி போகவில்லை. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு நெருக்கங்கள் வந்தாலும், கர்த்தர் கொடுத்த ஊழியம், கர்த்தருடைய அழைப்பு, உறுதியாக நாங்கள் நின்றபடியினால எந்த மாம்சமானவனும் விரோதமாக எழும்ப முடியவில்லை. கர்த்தர் சந்தித்தார், கர்த்தர் யுத்தம் செய்தார். இந்த ஊழியத்துல கர்த்தருடைய பயங்கரமான கிரியைகள் வெளிப்பட்டது. இந்த காலவெளியில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, கர்த்தரை நம்பி இருக்கிறோம். ஒரு மனுஷனும் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் உங்களோடு கூட இருக்கிறார், அவர் உங்களை நடத்துவார், அவருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். இந்த காலவெளியில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார், அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவரை நம்பியிருக்கிற நீங்கள் பயப்படாதிருங்க. கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை தாங்கும். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கர்த்தரை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மாம்சமானவன் என்ன செய்வான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. எந்த காரியத்துக்காக பயந்து கொண்டிருக்கிறார்களோ பயங்கள் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும். கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய கரம் தாங்கி நடத்தட்டும். ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, ஜெபத்தை கேட்டு கொண்டிருக்கிறாங்கப்பா.
எந்தெந்த காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ அந்த காரியங்களை கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. பலவீனங்கள் மாறட்டும், கடன் பாரங்கள் மாறட்டும், பிரச்சனைகள் போராட்டங்கள் மாறட்டும். நன்மைக்காக காத்திருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கட்டும். திருமணம் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார், கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். பயப்படாதிருங்க. மாம்சமானவன் ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.